இப்படியே போனால் கட்சியை கலைத்து விட வேண்டியதுதான். உச்சநீதிமன்றத்தை நாட தயாராகும் விஜய். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணையை கோரி தவெக கோரியிருந்தது. ஆனால் நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அது மட்டுமல்லாது விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை நாட விஜய் தரப்பு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பற்றி பேசிய நீதிபதிகள், தேசிய மாநில நெடுஞ்சாலைகளில் பிரச்சாரங்களுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்றும், விசாரணை இன்னும் தீவிரமடையவில்லை, தொடக்க கட்டத்தில் தான் இருக்கிறது, எனவே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியாது என்று நீதிமன்றம் கராராக மறுத்துவிட்டது. அது மட்டுமில்லாது கூடுதல் இழப்பீடு கேட்டு மனு தாக்கல் செய்யலாம் என்றும், அந்த மனுக்கள் மீதான தமிழக அரசும் விஜயும் இரண்டு வாரத்துக்குள் பதிலளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணைச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் உள்ளிட்டோர் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவும் நேற்று விசாரிக்கப்பட்டு ஜாமீன் வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. இது தவெகவினருக்கு கடும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில்தான் இந்த பஞ்சாயத்து எனில் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் தவெகவுக்கு கடுமையான அடி விழுந்திருந்தது. விஜய் மீது ஏன் இன்னும் வழக்கு செய்யப்படவில்லை? பிரச்சாரத்தில் ஈடுபட்ட வாகனம் பைக்குகள் மீது மோதிய நிலையில் ஏன் பிரச்சார வாகனத்தை இன்னும் பறிமுதல் செய்யவில்லை? சர்ச்சைக்குரிய வகையில் பதிவிட்டிருந்த ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதில் உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து தவெகவுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து கொண்டிருப்பதால் இன்று நீலாங்கரையில் இருக்கும் தனது இல்லத்தில் சட்ட நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனையில் மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் உச்சநீதிமன்றத்தை நாடுவதென முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிபிஐ விசாரணை மற்றும் புஸ்ஸி ஆனந்த், சி டி நிர்மல்குமார் ஆகியோரை மீட்க உச்சநீதிமன்றத்தை நாடலாம் என விஜய் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அநேகமாக நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தை விஜய் நாடலாம் எனவும் சொல்லப்படுகிறது.